மதுரை LIC கிளை தீ விபத்தில் பெண் மேலாளர் உயிரிழந்த வழக்கில் திடீர் திருப்பம் ஏற்பட்டுள்ளது.
மதுரை மேலப்பெருமாள் மேஸ்திரி வீதியில் உள்ள LIC கிளை அலுவலக இரண்டாவது தளத்தில் கடந்த டிசம்பர் 17ஆம் தேதியன்று இரவு 8:15 மணியளவில் திடீரென்று தீ விபத்து ஏற்பட்டது. அப்போது பணியில் இருந்த பெண் முதுநிலை கிளை மேலாளரான கல்யாணி நம்பி என்பவர் தீயில் உடல் கருகி உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். முன்னதாக தீ விபத்து நடைபெற்ற அலுவலகத்தில் பணியில் இருந்த உதவி நிர்வாக அதிகாரியான ராம் என்பவருக்கு காலில் தீ விபத்து ஏற்பட்டு சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில் கல்யாணி நம்பியின் உடல் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் உடற்கூறு ஆய்வு நடைபெற்றது. இதனிடையே தீ விபத்து ஏற்பட்ட போது கல்யாணி நம்பி அவரது மகனுக்கு செல்போனில் பேசிய போது பதட்டத்துடன் போலீசாருக்கு போன் பண்ணு என்று கூறிய நிலையில் அழைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் தனது தாயாரின் உயிரிழப்பில் சந்தேகம் இருப்பதாக கூறி கல்யாணி நம்பியின் மகன் லட்சுமி நாராயணன் திலகர் திடல் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். புகாரின் பேரில் திலகர் திடல் காவல்துறையினர் சந்தேகத்தின் அடிப்படையில் அலுவலகத்திற்குள் உள்ள CCTV கேமராக்கள் மற்றும் அருகில் உள்ள CCTV கேமராக்களை அலுவலகத்தின் நடமாட்டம் குறித்து ஆய்வு செய்துள்ளனர். இதனையடுத்து தீ விபத்து நடைபெற்ற போது கல்யாணி நம்பி அலுவலகத்தில் இருந்தபோது அலுவலகத்திற்குள் இருந்த காயமடைந்த நபரான ராம் என்பவர் மீது காவல்துறையினருக்கு சந்தேகம் எழுந்துள்ளது. ராம் தனியார் மருத்துவமனையில் தீக்காய சிகிச்சை பிரிவில் சிகிச்சையில் இருந்ததால் அவரிடம் விசாரணை செய்வதில் சிரமமும் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து காவல்துறையினர் ராமிடம் விசாரணை நடத்திய போது ராம் அளித்த தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தீ விபத்தில் உயிரிழந்த பெண் முதுநிலை மேலாளரான கல்யாணி நம்பி கடந்த மே மாதம் திருநெல்வேலியிலிருந்து பணி உயர்வு பெற்று மதுரை LIC கிளை அலுவலகத்திற்கு பணிக்கு வந்துள்ளதாகவும், இந்நிலையில் கடந்த 1.5 ஆண்டுகளாக அதே அலுவலகத்தில் உதவி நிர்வாக அதிகாரியாக ராம் என்பவர் பணிபுரிந்து வந்த நிலையில் அவர் தொடர்பான சில ஆவணங்களில் குளறுபடி மற்றும் முறைகேடு இருப்பதாகவும் தெரியவந்தது. அது குறித்து கல்யாணி நம்பி ராமிடம் சில மாதங்களாக தொடர்ந்து விசாரித்துள்ளார். இந்நிலையில் சம்பவத்தன்று ராம் அலுவலகத்திலிருந்து சில ஆவணங்களை பெட்ரோல் ஊற்றி எரித்துக் கொண்டிருந்துள்ளார். அப்போது அங்கு பணியில் இருந்த முதுநிலை மேலாளர் கல்யாணி நம்பி அதனை பார்த்து அவரது மகனுக்கு செல்போன் மூலமாக பேசி காவல்துறையினரை வரச் சொல்லி கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த ராம் உடனடியாக பெட்ரோலை கல்யாணி நம்பியின் மீது ஊற்றிவிட்டு கதவை பூட்டிவிட்டு வந்துள்ளார். அப்போது அருகில் இருந்த தீயானது கல்யாணி நம்பியின் மீது எரிந்து அவர் உடல் எரிய தொடங்கியுள்ளது. கல்யாணி நம்பியின் உடலில் பெட்ரோலை ஊற்றி தீப்பற்றிய போது ராமின் காலிலும் பெட்ரோல் பட்டுள்ளது. இதனால் அங்கிருந்து வெளியில் ஓடி வந்ததாகவும் தீ இரண்டாவது தளத்தில் பரவ தொடங்கியதால் அந்த வழியாக சென்ற பொதுமக்கள் இரண்டாவது தளத்திற்கு சென்று காயம்பட்டு கிடந்த ராமை மட்டும் பார்த்து அவரை ஆம்புலன்ஸ் மூலமாக சிகிச்சைக்காக அழைத்து சென்றுள்ளதும் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து பெண் முதுநிலை மேலாளர் கல்யாண நம்பியை கொலை செய்த வழக்கில் உதவி நிர்வாக அதிகாரி ராம் திலகர் திடல் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். பின்னர் ராம் காலில் தீ விபத்து காயத்தின் காரணமாக மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் சிகிச்சையில் உள்ள அவரிடம் மேஜிஸ்ட்ரேட் நேரடியாக சென்று விசாரணையும் நடத்த உள்ளனர். மதுரை LIC அலுவலகத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் பெண் முதுநிலை மேலாளர் உயிரிழந்த சம்பவத்தில் விபத்து வழக்கு கொலை வழக்காக பதிவு செய்யப்பட்டு தீ விபத்தில் காயமடைந்து சிகிச்சையில் இருந்த நபர் கைது செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கொலை சம்பவம் நடந்த LIC அலுவலகத்தில் முறைகேடு நடைபெற்றுள்ளதா என்பது குறித்து தீவிர விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது.